ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிஜமாவே எமோஷ்னலான ஒரு எபிசோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாராகணும் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சு போச்சு. ஸோ ஜாக்லின் சேவ்டு அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு ப்ராங்காக இருக்கலாம், ஆச்சு ஊச்சின்னு சொன்னாங்க. பட் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராங்காகவே இல்லை. காலையிலேருந்து செதுக்கப்பட்டு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக அதுதான் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப அன்ஃபேரு. ஸோ பிக் பாஸ் வந்து ப்ரொமோ த்ரீயில் நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு டைம் கொடுங்க, நாங்கள் பேசிட்டு முடிவு வந்து உங்களுக்கு அறிவிக்கிறோம், நீங்கள் என்ன இதில் பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி. இப்போ இதில் வந்து கட் பண்ணும் பொழுது டைமர் வந்துருச்சு. நம்ம டைமர் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்ல ப்ரொமோ த்ரீல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைமர் வந்துருச்சு. ஸோ டைமர் உள்ளே வந்த உடனே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஓகே அப்போ ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பயே அறிவிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு ஜாக்லின் லேட்டு தான், அங்கே ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ தான் அவங்க உள்ள கால் எடுத்து வராங்க. ஸோ அவள் கட்டிப்பிடிக்கும் போது டைட்டுன்ட்டார் பிக் பாஸ். ஸோ இன்னமும் வந்து ப்ரெஷர் மைண்டில். ஸோ எல்லாத்துக்கும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ப்ரெஷர் கொடுத்துட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் வச்சு பார்த்தேன், செக் பண்ணோம். அதில் டூ செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாயிட்டீங்க, ஸோ அதனால் எலிமினேட் ஆகிட்டீங்கன்னு சொன்னேன். நார்மல் எவிக்ஷன் மாதிரி ஜாக்லின் வந்து அந்த இதை எடுத்து உடச்சி விஜய் சேதுபதியை கூட பார்க்காம அப்படி ஒரு எவிக்ஷன், அவன் பயண வீடியோ பார்க்காம. அப்போ எவ்வளோ கொடுமை பாருங்க, பயண வீடியோ பார்க்கல, விஜய் சேதுபதி கிட்ட நிற்கலை, அப்படி ஒரு எவிக்ஷன், கேஷ் பாக்ஸும் எடுக்கலை. அதாவது அவங்களுக்கு எவ்வளோ கொடூரமாக ஒன்று நடந்திருக்கு பார்த்தீங்களா? அதாவது பதினஞ்சு வாரம் நாமினேட் ஆகி இந்த கேமுக்கு உசுராக இருந்து, இந்த கேமுக்காக அவ்வளோ தூரம் டெடிக்கேஷனாக இருந்து, அவ்வளோ மேனிப்புலேஷன் காலில் இருந்து. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சௌந்தர்யா போயிட்டு எட்டி பார்த்துட்டு வந்தாங்களா? இதை சொல்லியே சொல்கிறாங்க ஜாக்லின்ட்ட, இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. ஆனந்தி சொல்கிறாங்க, நீ அடுத்து போனேன்னா இந்த மாதிரி கேம் பண்ணாத, ஏன்னா சௌந்தர்யா போயிருந்தானா போய் எடுத்துகிட்டு வந்திருந்தா அவள் கேமே வேற, வராமல் இருந்தால் கூட அவள் கொண்டாடப்பட்டிருப்பாங்க மக்களால். ஆனால் அவள் பண்ணது ரொம்ப தப்பு, நீயும் இப்போ யாரும் அடுத்து அதை மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்க. போனால் குறி வச்சு போய் எடுக்கணும் அப்படின்ட்டு உசுப்பேத்தி விட்றாங்க. அப்போ போய் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா நம்ம சௌந்தர்யா மாதிரி திருப்பி கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணணும். ஜாக்லின் தான் சொல்கிறாங்க, நான் ரியலாக தான் இருப்பேன், நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன், சௌந்தர்யா மாதிரி ஃபேக்காக இருக்க மாட்டேன், இந்த ரியலாக இருக்கேன் ரியலாக இருக்கேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா மாதிரி ஃபேக்காக இல்லாமல் நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு வர முடியாமல் வெளியே போன ஜாக்லின் சௌந்தர்யாவோட எவ்வளவோ மேல். சௌந்தர்யா காட்டின கேமுக்கும் ஜாக்லின் காட்டக்கூடிய கேமுக்கும் கிராஃப் வச்சா கூட கண்டிப்பாக ஒத்தே போகாது. ஏன்னா சௌந்தர்யாவோட கேம் வந்து கீழே இருக்குது, ஜாக்லினோட கேம் கிராஃபில் மேலே இருக்குது. அஃபிஷியல் ஓட்டிங்கில் ரெண்டாயிரத்தில் இருக்காங்க, சரியா? இப்போ பாருங்க, அன்அஃபிஷியல் தூக்கிட்டான் பேரே. இன்றைக்கி நைட் எபிசோட் முடிஞ்சோன்னா அஃபிஷியல்லையும் பேர் போயிடும்.
ஜாக்லினுக்கு இருக்காது. ஸோ ஜாக்லின் ஃபேன்ஸ் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? யோசிச்சு போடுங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸ் இப்போ வந்து கண்டிப்பாக பிச்சை எடுப்பாங்க, வந்து ஏதாவது போடுங்க அப்படின்ட்டு. தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கெடுத்ததே அவங்க தான். இப்போ அவங்க அப்படி பண்ணாமல் இருந்திருந்தா மேபி அந்த பெட்டிக்கு போயிருந்தானா சௌந்தர்யா எடுத்திருக்க வாய்ப்பு இருக்காது. அப்போ ஜாக்லின் எடுக்க முடியலனா கூட அவள் திருப்பி வந்திருந்தா கூட பெருசாக பரவாயில்ல ட்ரை பண்ண நீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதே வாய், இதுதான் பிரச்சனை. எவ்வளோ தூரம் வந்து இது பாதிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ பிக் பாஸ் வந்து அறிவிச்சிட்டாரு. ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஜாக்லின் அந்த சூனிய பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு ஒரே அழுகு அப்படியே பான்னு அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீல் இருக்குது. ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இப்போ ப்ரொமோட ரியாக்ஷன் பார்த்துட்டு நம்ம கடையை மூடிடலாம், ஓகேவா? ஸோ பெட்டி எடுக்கிறாங்க, ஜாக்லின் எடுத்து ஓடி வர்றாங்க. வேற லெவலில் எல்லாம் கத்துறாங்க. சாச்சனா கீச்சனா எல்லாம் அந்த சைட்லேருந்து கத்திட்டு இருக்காங்க. ரஞ்சித் சார் எல்லாம் மூஞ்சி பாருங்க, படபடன்னு இருக்கு. என்ன ஆகுது என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி ஒம்பது செகண்ட் ஆயிடுச்சு. அப்போ தான் அவங்க திரும்பவே செய்கிறாங்க அந்த இடத்துல. இந்த ஒம்பது செகண்டில் அங்கேருந்து ஓடி வரணும். ஒரு செகண்ட் ஆகுது, இன்னும் உள்ளே வரல. ஜீரோ செகண்ட் உள்ளே வரல, இப்போ தான் உள்ளே வராங்க. ஸோ டூ செகண்ட்ஸ் கரெக்டாக உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்துட்டாங்கல்ல, சரி நீங்கள் வந்து பெட்டி எடுக்க முடியாது, நீங்கள் வெளியே போங்க, விஜய் சேதுபதி எவிக்ஷன், நீங்கள் மிட்வீக் எவிக்ஷன் சொல்லி போயிடலாம். உள்ளே கூப்பிட்டு வச்சு பிக் பாஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லி எடுத்தார். சரியா? எடுத்துட்டு கடைசியாக அறிவிக்கணும் அப்படின்ற பேரில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பாருங்க கவனிங்க,
முடிவுகள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அறிவிக்கப்படும்.
கொஞ்ச நேரத்தில் அறிவிக்கப்படும் சொல்லி உட்கார வச்சு டென்ஷன் ஏற்றி ரொம்ப பயங்கரமாக ஒரு பில்டப் க்ரியேட் பண்ணி கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உட்காந்துட்டு
இரண்டு வினாடிகள் தாமதமாக போச்சு.
இரண்டு வினாடிகள் தாமதமாக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாருடைய மூஞ்சும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ப்ரொமோல மஞ்சரி, ராணவ், தீபக் எல்லாம் வந்துட்டாங்க.
இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் உங்கள் பயணம்
இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் உங்கள் பயணம் முடிந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது பொண்ணு உடஞ்சிருதுங்க, நிஜமாவே உடஞ்சிருது.
இத்துடன் முடிந்தது.
அதுவும் இல்லாமல் அங்கே வெளியே போய் மஞ்சரி ஒரே அழுக, வெளியே போய் அந்த பொம்மையை சூனிய பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அழுகுற அந்த ஒரு பிக் இருக்கு பாருங்க, ஐயோ சத்தியமாக பார்க்க முடியல, ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்சிங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து ட்ராப் தான் ஜாக்லினுக்கு, அழகாக ட்ராப் உள்ள விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So it's okay, but game has to move on whatever happens. So பார்க்கலாம், இன்னும் மூணு நாள் கேம் இருக்குது, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, அவ்வளோதான் கிராண்ட் ஃபினாலே. ஸோ டிசர்வ்டு தான் Jacqueline, but heart breaking, heart touching இதெல்லாம் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்தி. Good bye.